ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு maravlli Kizhangu வச்சு அடை செய்யலான்ட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வா இது வந்து தோசைக்கல்ல வச்சுருக்கேன். தோசைக்கல் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. காயட்டும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடைக்கு தேவையானதெல்லாம் என்னென்ன அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் நான். இது வந்து maravlli Kizhangu வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு க்ரப் பண்ணி சீவி வச்சுருக்கேன். நைஸாக உள்ளதில் சீவி கொஞ்சம் வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக இல்லை, ஓரளவுக்கு இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொர கொரான்னு இருக்கிற மாதிரி உள்ள மாதிரி அதை சீவி வச்சுருக்கேன், திருகி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு. இதில் இந்த கப்பில் அழுத்தி எடுத்த ஒரு கப்பு, அதில் கால் கப்புக்கு கொஞ்சம் கூட வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு, இடியாப்பம் மாவுலாம் செய்யுங்களா அதுதான். இதில் பெரிய ஸ்பூனில் வந்து பார்த்திங்கன்னா ரவை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி ஒரு சின்ன துண்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகா. நான் கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு மூணு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு வெங்காயம், மீடியம் சைட்டு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சோண்டு கேரட். இதுக்கு தேவையானது இதெல்லாம் தான். கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் வதக்கி போட்டு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. இங்கே அப்படியே மழை சோன்னு கொட்டிகிட்டே இருக்குது எங்கள் ஊரில். அதனால் இதுமாரி கொஞ்சம் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஒரு தோசைக்கல் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு எண்ணெய் போடுறேன். அந்த எண்ணெய் கொஞ்சம் அப்படியே கொஞ்சோண்டு காயட்டும். அதுக்கப்புறம் இதுக்கு தாளிப்பு ஒன்று கொடுக்க போகிறேன். அந்த தாளிப்புக்கு என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சம் ஜீரகம், இது ரெண்டு மட்டும்தான் நான் வந்து போட போகிறேன். இதுக்கு அந்த எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சிருச்சான்னு பாருங்கள், காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு கடுகு, கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஜீரகம், அப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க ஆனியன்.
இந்த ஆனியன் நல்லா கொஞ்சம் வந்துட்டு ரொம்ப வதங்கக்கூடாது. ஒரு ஒரு கால்வாசி வதங்கினா குக்கானா போதுமானது. இந்த வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அது கூடயே நான் கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள், எல்ஜி பெருங்காயத்தூள் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா மழை இல்லைங்களா, அதனால் டைஜஷன் ப்ராசஸ் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் வந்து வெங்காயத்தில் வந்து கொஞ்சம் பெருங்காயெல்லாம் போட்டு செஞ்சால் வாசமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ அதனால் இந்த ஸ்டேஜில் நான் கட் பண்ணி வச்சுருக்க ஜிஞ்சர் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இஞ்சி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா பச்சை மிளகா எங்கள் ஊரில் பயங்கரமாக மழை. எங்கள் ஊர் நெய்வேலி நல்லா மழை பெஞ்சிட்டே இருக்குது. உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதான்னு சொல்லுங்கள். ஜாக்கிரதையாக இருங்க மழையில். குட்டி பசங்க பெரியவங்கெல்லாம் பார்த்து வந்து டேக் கேர் பண்ணணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவங்கள வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஆனியன் ஓரளவுக்கு வந்தாச்சு. இதில் கொஞ்சோண்டு கேரட், அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸோ இது மாதிரி ஒரு வெசலில் வந்துட்டு மரவள்ளி கிழங்கு போட்டுக்கிறேன். ஸோ அது கூட எடுத்து வச்சுருக்க பச்சரிசி மாவையும் அது கூடயே போட்டுக்கிறேன். எடுத்து வச்சுருக்க கொஞ்சம் ரவை. ஸோ இதை எல்லாத்தையும் ஒன்றா இதெல்லாம் போடணும். உப்பு போட்டு பிசைஞ்சு அடை செய்ய போகிறோம் நம்ம. ஸோ இப்போ இதை எல்லாத்தையும் போட்டு நான் வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த கிழங்குலேயே வந்து தண்ணி இருக்குது, அது போதுமானது. உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரவை போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சோண்டு ஒரே ஒரு ஸ்பூன், நிறைய வாட்ரு போடக்கூடாது, ஒரு ஸ்பூன் தண்ணி. இங்கே பாருங்கள், என் கையில் காட்டுறேன் பாருங்க.
அவ்வளோதான். அப்படியே தெளித்து இந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ரவை வந்து கொஞ்சம் ஊறி வரணும். அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இதை அப்படியே வந்து நம்ம விட்டுடணும். இதில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து தேங்காய் க்ரப் பண்ணி போட்டுக்கலாம், திருவி கூட போட்டுக்கலாம். நீங்கள் என்கிட்ட தேங்காய் இல்லை, ஸோ அதனால் நான் வந்து தேங்காய் வந்து போடலை. ஸோ இப்போ வந்து ஒரு சட்டி ஹீட் ஆகிட்டே இருக்குது. மாவு பாருங்கள் எப்படி பிசைஞ்சிருக்கேன்னு பாருங்கள். ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா கை வச்சு பிசைச்சி போடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரவை, அரிசி மாவு, maravlli Kizhangu எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகணும். இதில் வந்து maravlli Kizhangu தான் அதிகமாக இருக்கணும். அரிசி மாவில் ஒரு பேண்டிக்காக தான், ஒரு கிரிப்ஸ் கிரிப்னஸ் கிடைக்கணுன்றதுக்காக தான் நம்ம வந்து இதில் கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சோண்டு ரவை வந்து போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு குட்டி குட்டியாக நல்லா இப்படி குட்டி குட்டியாக ஒரு உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. அதை எடுத்து அப்படியே தட்ட வேண்டியது தான். ஸோ நான் போட்ட குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா எனக்கு நாலு உருண்டை வந்திருக்கு. இப்போ வந்து இந்த தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. இதில் நல்லா கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு உருண்டையை எடுத்து இதில் வச்சு அப்படியே தட்டி கொடுங்க. ரொம்ப பெருசாக போடாமல் கொஞ்சம் சின்னதாக போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வந்து உங்களுக்கு இந்த அடை வந்து சுடுக சுட முடியும். குட்டி குட்டியாக சுட்டு நல்லா மொறு மொறுன்னு இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சூடாக ஒரு அடை செஞ்சு சாப்பிட்றோம். maravlli Kizhangu Adai ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, மழைக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்குது. எண்ணெய் கொஞ்சம் போடுறோம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ஓரளவுக்கு வெந்துருச்சு. அடுத்த பக்கம் நல்ல ஒரு கோல்டன் கலர்ஸ் வந்ததுக்கப்புறம் இதை அப்படியே நீங்கள் கொஞ்சம் அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். நான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை சட்னி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, இது ரெண்டுமே காம்பினேஷன் இதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பட் நான் இன்றைக்கி எதுவுமே வச்சுக்கல, நான் அப்படியே சாப்பிட்லாம் அப்படின்ட்டுருக்கேன். பிடிக்கல அப்படின்னிங்கன்னா கொஞ்சோண்டு வந்து பார்த்திங்கன்னா சாஸு, டொமேட்டோ சாஸ் தொட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இது இது மாதிரி நல்லா வந்து உங்களுக்கு அடை வந்து நல்லா குக்காகி வரணும். ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகி மொறு மொறு மொறுன்னு வந்தாச்சு. ஸோ இதை எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அடுத்து ஒன்று உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இதை அடை தட்டும் போது ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த அடைக்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் போட்டுக்கோங்க, சரிங்களா? சுட சுட அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சூடாக எடுத்து சாப்பிட வேண்டியது தான். இங்கே பாருங்கள், அப்படியே எடுத்து கொஞ்சம் சூடாக எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்களும் இதுமாரி ட்ரை பண்ணி மரவள்ளி கிழங்குல செஞ்சு சாப்பிட்டுட்டு ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு வந்துட்டு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.